ஏபிபியின் தமிழ் வணக்கம். dharmapuri மாவட்டம் dharmapuri அடுத்த பாடின்ற ஒரு வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா பீனிக்ஸ்ன்ற ஒரு அமைப்பு கோவிந்தசாமி என்பவர் வந்து ஆரம்பித்து அரசு பள்ளி மாணவர்கள்லாம் ஒன்றிணைந்து அவங்களுக்கு வந்து மரம் நடுதல், பறவைகளை காத்தல் இது போன்ற விஷயங்களை வந்து நிறைய வந்து பல ஆண்டுகளாக வந்து அவர் செஞ்சுட்டு வராரு.
Captain Miller.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சிலம்பாட்டம், தப்பாட்டம், கோலாட்டம் இது போன்ற நாட்டுப்புற கலைகளையும் வந்து அவர் கற்று கொடுத்துட்டு வராரு. இதில் வந்து அடுத்த கட்டமாக அவர் வந்து புது முயற்சி எடுத்திருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து pambai, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாப்பாரப்பட்டியில் பரம்பரை பரம்பரையாக வந்து pambai வாசித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவர் அப்படின்றவரை வந்து இவர் அணுகியிருக்காரு. அங்கே அணுகும்போது எங்ககிட்ட இருக்கிற இருபத்தைந்து மாணவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த நாட்டுப்புற கலையை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவரும் வந்து ஆர்வமாக வந்து இலவசமாக வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து இங்கே pambai வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. இந்த pambai கற்றுக்கிறத அவருடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களும் வந்து இந்த pambai வந்து கற்றுக்கலாம். அதாவது இசைக்கருவிகள் எத்தனையோ இருக்குது, அதாவது மிருதங்கம், நாதஸ்வரம், வீணை இது போன்ற எவ்வளவோ இசைக்கருவிகள் இருக்குது. இது எல்லாமே எல்லா பெண்களுமே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பம்பைன்றதுக்கு மட்டும் பெண்களுக்கு வந்து ஒரு விதிவிலக்காகவே அந்த காலங்காலமாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பெண்களுக்கு வந்து இந்த pambai இசைக்கருவி வந்து அவங்க வாசிக்கணும், நம்ம நாட்டுப்புற கலையை வந்து அவங்க வளர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஜாதி மதம் பாராமல் எல்லா மாணவர்களும் இதை கற்றுக்கணும். அதாவது நம்ம கற்றுக்கிறோம், நம்ம நமக்கு பின்னாடி நம்ம பசங்க தான் கற்றுக்கணுன்ற இந்த வரைமுறையை மாற்றி எல்லா மாணவர்களும் வந்து இதை கற்றுக்கணும்னு சொல்லி அவர் ஏற்கனவே வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது மாணவர்களை வந்து இது பயிற்சி கொடுத்துருக்காரு.
Tom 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 ta tom ta கிட்ட தொம் த த கிட்ட தொம் த த கிட்ட தொம் தொம் த த கிட்ட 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 தொம் த த தொம் த த கிட்ட தொம் த த கிட்ட.
இது மூலிமா வந்து நிறைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கற்றுக்கிட்டு நிறைய வந்து வாசித்து அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள் கூட கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த ப கல்லூரி செலவுக்கான பணத்தை கூட அவங்க வந்து கல்லூரி விடுமுறை நாட்களில் இது போல் வந்து திருவிழாக்களுக்கோ அல்லது வந்து வேறு ஒரு விசேஷங்களுக்கோ அவங்க போய் அவங்களோட அந்த பணத்தை வந்து அவங்க வருமானத்துக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீனிக்ஸ் அமைப்புக்காகவும் அவர் வந்து ஒரு தொண்டு மாதிரி வந்து இதை செஞ்சிட்ருக்காரு. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி மாணவர்களுக்கு வந்து அவர் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பேர் வந்து நல்லா கைத்தேர்ந்த கலைஞர்களாகவே இப்போ வந்து வ வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க.
வயிற்றில் பிறந்த தொல்லை போ, போம் போகாத துயரம் போ, நல்லதோர் மாமரனை கோகுலத்தில் வீட்டிருக்கும் சீர்பாதம் போற்றி போ.
தீன் தன்மகனே வெள்ளி நல்ல வேல் எடுத்து விளையாடி வர வேண்டும். தங்க நல்ல வேல் எடுத்து தரிசனமும் தர வேண்டும். இது வந்து நாங்கள் நிறைய நாள் கற்றுக்கணும்னு நினைக்கிறோங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. பம்பையெல்லாம் அடிப்போங்க. பெரியவங்க மாதிரி கூட அடிக்கிறாங்க சில பேர், நாங்களும் அடிக்குவோங்க. பாட்டு பாடி கூட சாமியை அழைக்கிற மாதிரி அழைக்கிறவங்க. இது வந்து எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஆறு பெண் குழந்தைகள் வந்து ஆர்வமாக வந்து இதை கற்றுட்டு இருக்காங்க. அதை பற்றி வந்து நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண் குழந்தைகள் இதுவரையிலுமே வந்து இது போன்ற பயிற்சியில் வந்து நாங்கள் ஈடுபட்டது பார்த்ததே இல்லை. இதில் வந்து ஏதாவது குற்றம் குறை இருக்கிறதான்னு நான் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. பெரியவர்கள் வந்து இது மாதிரி இலக்கை வந்து கொண்டு வரவே கிடையாது. எல்லாமே கற்றுக்கலாம், மனிதர்களாக பிறந்தவர்கள் எல்லாமே கற்றுக்கலாம், எல்லா அனைவருமே மனிதர்களாக பிறந்த அனைவருமே விருப்பம் இருக்கிறவங்க இதை வந்து கற்றுக்கலான்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆறு பெண்கள் அருமையாக பெரிய ஆட்கள் அடிப்பது போலவே அவர்களே பாடிக்கொண்டு அவர்களே வந்து அடித்து இந்த பீனிக்ஸ் அமைப்பில் வந்து மிகவும் விமர்சையாக இந்த பயிற்சியை வந்து அவங்க கற்றுட்டு வராங்க.
புத்துக்குள்ள எழுந்தாடுறா அப்பன் சௌந்தரி நிரந்தரி துறந்தரி ஜோதியாயினோமியே.
இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகளை வந்து மீட்டெடுக்க முடியும். இதில் வந்து இவங்க வந்து விதைகள் மாதிரி தான், அதாவது ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து ஓரளவு கற்று தேர்ந்தவர்கள் தான். இப்போ வந்து சின்ன குழந்தைகளுக்குள்ளே வந்து இது விதைகள் போன்றவே இந்த நாட்டுப்புற கலைகளையும் வந்து அவங்களை விதைச்சிட்டா இவங்க வளர்ந்து வரும்போது இவங்களும் அடுத்து வர விதைகளை வந்து இவங்க கொண்டு வருவாங்கன்றது அவருடைய நம்பிக்கை. அதனால் வந்து நாட்டுப்புற கலைகள் வந்து அழியாமல் மீட்டெடுக்கவும், அது இல்லாமல் தமிழக முதல்வர் இதில் வந்து கவனம் கொண்டு அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது போன்ற பயிற்சியை வந்து ஊக்குவிக்கணும்.
ஆனை முகத்தின இந்திய நிலம்பின போலும் மெய்ட்டன நந்தி மகந்தின.
இது போன்ற அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆண் பெண் என்று பாராமல் மாணவர்களுக்கு இது போன்ற பயிற்சியை வந்து கொடுத்து ஊக்குவிப்பதன் மூலமாக நமது நாட்டுப்புற கலைகளையும் வந்து நம்ம மீட்டெடுக்க முடியும். ஏபிபி செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து உமா மகேஸ்வரி.
Captain Miller.